நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் அதிக கறவைத்திறன் கொண்ட jersey யில் ஒரு கன்று மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடு நல்லா பெருவெட்டான மாடு. மாடு வந்து இரண்டாம் ஈத்துன்னு சொல்லியிருக்காங்க. மாட்டோட பல்லு வந்து அரைக்கடைன்னு சொல்லியிருக்காங்க. கன்று போட்டு ஐந்து நாட்கள் ஆகுது. என்ன கன்றுனா காளைக்கன்று ஈன்றிருக்கு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. நல்ல கொம்பு டைப்பில் நல்லா சூப்பரான குவாலிட்டி மாடு, ஃபஸ்ட் குவாலிட்டி மாடு அப்படின்னு சொல்லலாங்க. மாடு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்குது. மாட்டோட கறவை திறனை பொறுத்தவரையும் ஒரு பதிமூணுலேருந்து ஒரு பதினஞ்சு லிட்டர் வரையும் கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்களா இந்த மாடு எல்லா கிளைமேட்டு கொண்டவா அடாப்ட் பண்ணிக்கும். தண்ணி தவள் நல்லா அருமையாக எடுத்துக்கக்கூடிய மாடு. ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டை பற்றி பயப்படாதீங்க, தமிழ்நாடு பூரா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. நல்லா சூப்பரான மாடு. சுழி தவறெலாம் எதுவும் இல்லை. அதாவது நெத்தி சுழியாகட்டும் முதுகு சுழியாகட்டும் கரெக்டான ஸ்தானத்தில் தான் இருக்குது. அதாவது தவறான சுழியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புலேருந்து மென்ஷன் பண்ணுறாங்க. நல்ல கொம்பு டைப்பில் நல்லா சூப்பரான மாடு, நல்லா சைனிங்கான மாடு. அதே மாதிரி அதிக கறவைத்திறன் வாய்ந்த மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக தாங்க இருக்குது.